வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் கொடுத்தோம். நம்ம நம்ம நேற்று சொல்லி தான் கொடுத்தோம், கண்டிப்பாக இந்த மாதிரி தான் வர வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் நமக்கு வந்துருந்துச்சு ஒரு நல்ல வின்னிங். நம்ம நேற்று அஞ்சாம் நம்பருக்கான பெனிஃபிட்டான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு சூப்பராக வந்து நமக்கு ஒரு அஞ்சாம் நம்பர் நமக்கு ஒரு பக்காவாக கிடச்சிது. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம கண்டிப்பாக வந்து அஞ்சாம் நம்பர் தான் நமக்கு மேட்ச் ஆகணும். அது குறிப்பாக சி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு கொடுத்தோம். அதே மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி ஆல் போர்ட்லேயும் நம்ம அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்பெஷலாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டு நம்பருமே நமக்கு அழகாக மேட்ச் ஆயிடுச்சு. அஞ்சாம் நம்பர் தான் நமக்கு ஸ்பெஷலாக வந்துச்சு. ஏன்னா நம்ம நேற்று தெரிஞ்சிருச்சு, நேற்று வந்து ட்ரையல் நம்பர் வந்து நமக்கு நூற்றி ஐம்பது அப்படின்னு கொடுக்கும்போது நமக்கு கண்டிப்பாக அஞ்சாம் நம்பருக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே தான் நடந்துச்சு. அதே தான் இன்றைக்கி நமக்கு அதே தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஜீரோ நாலு நாலு தான் நமக்கு வந்துச்சு இன்றைக்கி பாருங்கள். இன்றைக்கி ஜீரோ ஜீரோ நாலு தான் இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதையும் நம்ம பேச வச்சு தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக அது மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஜீரோ அஞ்சுன்னு நடந்தாங்க இல்லையா, அதுவும் நமக்கு இங்கே கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த போன வாரம் ஆடினாங்க இல்லையா ஃபிஃப்டி ஃபிஃப்டி நமக்கு என்ன ஆடினாங்க போன வாரத்தில்? போன வாரத்தில் சி சக்திக்கு எடுத்து பாருங்கள், நானூற்றி அறுபதுன்னு அடிக்காங்க பாருங்கள், நாலு ஆறு ஜீரோன்னு அடிக்காங்க, நானூற்றி அறுபதுன்னு அடிக்காங்க. இந்த நானூற்றி அறுபதை கணக்கு வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் இதில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரியான நம்பர்கள் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இப்போ இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஜீரோ ஜீரோ நாலு அப்படிங்கிறத நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக இருக்குது. அதே மாதிரி அஞ்சு ஜீரோ அஞ்சு தான் நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு. நானூற்றி அறுபது அப்படிங்கிறது நமக்கு நேற்று போன வாரம் அடிக்கப்பட்ட ட்ரா நம்பர் ரிசல்ட்டு. இதெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து ரொம்ப சிம்பிளுங்க. நாளைக்கு வந்து இன்னும் பெனிஃபிட்டாகவே கொடுக்குறாங்க. நாளைக்கு வந்து இந்த ரெண்டு நம்பர் இல்லாமல் ஆட முடியாதுங்கிற மாதிரி நம்பர்கள் நம்ம கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். நீங்கள் மிஸ் பண்ணாமல் இங்கே. ஏன்னா இதில் ஒரு நம்பரை வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்ட கட்டாயமாக ஆடி ஆகணும். ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் மூணு நம்பருமே பெண்டிங்கில் நிற்கக்கூடிய நம்பர் கண்டிப்பாக அதை எடுத்து ஆடுவாங்க. ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் அதே நம்பர் எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பெண்டிங் நம்பர்லேருந்து என்ன எடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் நமக்கு பெஸ்ட்டாக எடுத்தாங்க. ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை நாளாக வராமல் இருந்துச்சுன்னா பி போர்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் பெண்டிங் நம்பர் கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ஒன்பது முப்பது நாள் பெண்டிங்க. முப்பது நாள் பெண்டிங் இருந்த அஞ்சாம் நம்பர் நமக்கு அழகாக எடுத்திருந்தாங்க. நம்ம நேற்று எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நாம் என்ன நினச்சோன்னா சி போர்ட்லேயும் நமக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப பெஸ்ட்டாக வரும். ஏன்னா கிட்ட பதினோரு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. நமக்கு கண்டிப்பாக ரெண்டு நம்பருமே நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். பட் ரெண்டு நம்பருமே அழகாக மேட்ச் ஆயிருச்சு. அது ஒரு அருமையான மெத்தேடு. அதனால தான் நம்ம வந்து சொன்னோம், யாராவது ரெண்டு நம்பர் யாருக்காவது மெத்தேடில் ரெண்டு நம்பர் டபுள்ஸ் வர மாதிரி இருக்காங்கிறத நம்ம கணக்கு வச்சு என்னமா சொன்னோம் நேற்று. நேற்று அப்படியே வந்திருந்தால் உங்களுக்கு பி போர்டில் இருக்கக்கூடிய ஒன்றாம் நம்பர், அதாவது மூணாம் நம்பர் வந்து பதினோரு நாளாக ஒரு பெண்டிங் நம்பரும், அதே மாதிரி உங்களுக்கு முப்பத்தி அஞ்சு நாளாக பெண்டிங் நம்பர் மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பர் இருக்குது. அந்த ரெண்டு நம்பர் டபுள்ஸ்க்கான வாய்ப்பு இருக்குது இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள் அப்படின்னு கொடுத்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பரும் நம்ம குறிப்பிட்ட நம்பரில் பார்த்தீங்கன்னா நமக்கு நேற்றைய பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர் வந்து முப்பத்தி ஆறு பதினேழுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே வந்து நமக்கு எங்கே இருந்துச்சு, எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த அஞ்சாம் நம்பரும் நம்ம எதிர்பார்த்த நம்பர் தான். அதே மாதிரி இன்னும் இது கூட சேர்ந்து இந்த ரெண்டு நம்பரும் அதிகமாக வந்து நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா தெரியும், எப்பயுமே பெண்டிங் நம்பர் போன வாரம் ஆடலை. பட் இந்த வாரம் நமக்கு எஸ்எஸ் எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் தான் ஆடுனாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு, அதான் ஆடினாங்க இல்லையா? அதே மாதிரி போன இதில் இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம போன வாரம் நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா நூற்றி இருபதுன்னு ஆடிக்காங்க. போன வாரம் வந்து பதினஞ்சாந்தேதி வந்து நமக்கு என்ன ஆடினாங்க, நூற்றி இருபது ஆடினாங்களா? இப்போ இந்த பதினஞ்சாந்தேதிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு இந்த வாரமும் நமக்கு அந்த ஜீரோ திரும்ப கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது நல்லா கவனமாக பார்த்தா தெரியும், திரும்ப ஒரு ஜீரோ கொடுத்துருக்காங்க. இது தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து வந்து அக்ஸ் எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டில் ஆடப்பட்ட நம்பர் அவங்க அதான் நூற்றி இருபத்தி நாலுன்னு ஆடுறாங்க, நூற்றி இருபத்தி நாலுன்னு ஆடுனாங்க. செகண்ட் வந்து நமக்கு அதே எஸ்எஸ் கம்பெனி என்ன ஆடுனாங்கன்னா நானூற்றி இருபதுன்னு ஆடுனாங்க இல்லையா? அதுக்கப்புறம் வந்து நம்ம நானூற்றி இருபதுலேருந்து அதுக்கப்புறம் இந்த வாரம் என்ன என்ன ஆடினாங்கன்னா நூற்றி இருபது, நூற்றி இருபதுலேருந்து மறுபடியும் என்ன ஆடிக்காங்கன்னா அஞ்சு ஜீரோ அஞ்சுன்னு ஆடிட்டாங்க. அப்போ எப்படி பார்த்தாலும் தொடர்ச்சியாக அவங்க நம்பரை கொடுத்துக்கிட்டு தான் வந்துட்டு இருக்காங்களே தவிர மிஸ் ஆகாமல் கொடுத்து தான் இருக்காங்க. சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் ஒரு சில நம்பர்கள் இப்படியே வந்து உழுவதற்கும் வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர்லேருந்து எதெல்லாம் வரலாம்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் என்னென்னு பார்ப்போம். அது போக ஏ போர்டு வந்து ஒன்றாம் நம்பர் ஜீரோ, பி போர்டில் வந்து ஒன்று, சி போர்டில் உங்களுக்கு இன்னையோட சேர்த்து ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குன்னு வச்சுங்க. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினேழு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் மூணு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்து, சி போர்டில் வந்து நமக்கு மூணு. இன்னையோட சேர்த்தினா அதுவும் மூணு போர்டு பெண்டிங். இப்போ வந்து நமக்கு இன்றைக்கி இருக்கிற போட்டி என்னென்னா மூணாம் நம்பரா எட்டாம் நம்பரா, இது ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா நம்ம கொண்டு வரோம். ரொம்ப போட்டினா ரெண்டுமே மூணாம் நம்பர் மூணு மூணு போர்டு பெண்டிங். அதாவது மூணாம் நம்பரும் நமக்கு மூணு போர்டு பெண்டிங்கு, அதே மாதிரி எட்டாம் நம்பரும் நமக்கு மூணு போர்டு பெண்டிங். இது வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் காம்படிஷன் போயிட்டு இருந்தது, இப்போ மூணு போர்டு பெண்டிங்காக மாறிடுச்சு. இப்போ நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் பதினெட்டு, பி போர்டில் பதினெட்டு, சி போர்டில் ஏ சி போர்டில் ஏழு, ஏ போர்டில் நாலு. அடுத்து வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்துருச்சு இருபத்தி ஒம்பது, இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ, சி போர்ட்லேயும் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. ரெண்டுமே நமக்கு அருமையான மெத்தட். அதே மாதிரி நாளைக்கு இன்னும் இருபத்தி நாலு நாளாக வந்து நமக்கு ஆறாம் நம்பர் பெண்டிங்கில் தான் இருக்குது, அதையும் கொஞ்சம் பார்ப்போம். அதே மாதிரி சி போர்டில் ஒரு அஞ்சு, பி போர்டில் சி போர்டில் ஒரு எட்டு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் பதினஞ்சு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி அஞ்சு, சி போர்டில் ஒரு பதினெட்டு. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் எட்டு, சி போர்டில் உங்களுக்கு ஒன்று. அடுத்து வந்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் வந்து நாலு, சி போர்டில் ஜீரோ. இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு என்ன சொல்கிறோம்னா நாளைக்கு இன்னும் பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இந்த ரெண்டு நம்பர் சைஸில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எது வரப்போகுதா அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இதில் வந்து மூணாம் நம்பருக்கும் வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு போர்டு மூணு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து எட்டாம் நம்பர் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம எப்போ கொடுத்தாலும் ஒன்று கொடுத்தா எட்டு கொடுப்போம், இல்லைனா மூணு கொடுப்போம், ரெண்டுமே சேர்ந்து கொடுக்க மாட்டோம் இல்லையா? அப்படி பார்க்கும்போது நமக்கு ஏதாவது ஒரு நம்பர் தான் இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிறோம், ரெண்டு நம்பர் சேர்ந்து கொடுக்குறது இல்லைங்க. உங்களுக்கு மூணா எனக்கு வந்து மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு நினச்சா நீங்கள் யாராவது மூணாம் நம்பர் எடுத்துக்கலாம். நான் கொடுக்க போகிறது மூணாம் நம்பர் கிடையாது, எட்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்க போகிறேன். ஏன்னா எட்டாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா மூணாம் நம்பரை விட அதிகமான பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பர் தான் இருக்குது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் தான் கணக்கு ஒன்று தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து பத்து நாள் மூணாம் நம்பரு, பதினோரு நாள் மூணாம் நம்பரு, இங்கே வந்து முப்பத்தி அஞ்சு நாள்னு வச்சுக்கோங்க. இன்னையோட சேர்த்திங்கன்னா அதே தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே பதினெட்டு பத்தொம்போது நாள் எட்டாம் நம்பரு, முப்பத்தஞ்சு நாள் முப்பத்தி ஆறு நாள் எட்டாம் நம்பரு, அதே மாதிரி பன்னெண்டு நாள் எட்டாம் நம்பர். அப்போ ஆல்மோஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பட் எப்படி மாற்றி கொடுக்குறாங்களா இல்லை எப்படி கொடுக்குறாங்கன்னு தெரியல. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் தான் வருது. யாருக்காச்சும் கணக்கு வந்துச்சுன்னா எட்டாம் நம்பர் எடுத்துக்கோங்க. எனக்கு எட்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக டவுட் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் எட்டாம் நம்பர் வரும்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். ஆக்சுவலாக இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் அஞ்சு ஜீரோ அஞ்சு இல்லையா? இப்போ மேக்ஸிமம் நான் எதுக்காக எட்டாம் நம்பர்னு முடிவு பண்ணேன்னா, அஞ்சுக்கு மூணை விட அஞ்சுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங். மூணாம் நம்பரும் வரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு வந்து எட்டு நம்ம எப்போ கொடுப்போம் அப்படின்னா ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் கொடுப்போம். அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் கொடுப்போம், ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் கொடுப்போம். சரிங்களா? இது எப்பயுமே கொடுக்கக்கூடியது. பட் அஞ்சுக்கு எட்டை விட அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பரு கொஞ்சம் பெஸ்ட்டான நம்பர் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வந்து ஒத்தப்பட்ட நம்பர் இல்லையா? அதே மாதிரி மூணாம் நம்பர் ஒத்தப்பட்ட நம்பர். இது வந்து ஒரே கால்குலேஷன். இப்படி வந்து அஞ்சு மூணு இது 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 மாதிரியான ஒரு காம்பினேஷன் வந்துடும். இப்படி இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி தான் எப்பயுமே ஆடுவாங்க. இது வந்து ஒரு காம்பினேஷன். ஆனால் அதே மாதிரி நாலு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாலு ரெண்டு ஆறு எட்டுங்கிறது ஒரு காம்பினேஷன். சரிங்களா? இது ஒரு காம்பினேஷன்னா அது ஒரு காம்பினேஷன் வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா எட் அஞ்சு மூணு ஒன்றுன்னு வந்துருச்சா? சரிங்களா? அதே மாதிரி ஒன்பது, இது மூணு ஒரு மாதிரியான காம்பினேஷனில் வந்துடும். இந்த இந்த ஒன்று ரெண்டு மூணு, இந்த ஒரு மூணு நம்பர் ஒரு மாதிரி, நாலு நம்பர் ஒரு மாதிரி, இந்த நாலு நம்பர் ஒரு மாதிரி. இது வந்து இந்த நாலு ஆரம்பித்து நாலு ரெண்டு ஆறு எட்டு இப்படி ஒரு நம்பரும், அதே மாதிரி அஞ்சு மூணு ஒன்று ஒன்பது இது ஒரு செட்டு. இப்படி தான் எப்பயுமே ஆடுவாங்க. இது நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அது நம்ம நம்ம அதுக்குள்ளே இருக்கிறதுனால இந்த மாதிரியான நம்பர்கள் நம்ம கண்டுபிடிக்கிறோம். சரிங்களா? இந்த வந்தால் இப்படி வரும் அப்படிங்கிற ஒரு கணக்கு அதில். ஆனால் இப்போ வந்து நமக்கு இங்கே வந்தாக்கா மூணாம் நம்பருக்கும் சாய்ஸ் இருக்குது, எட்டாம் நம்பருக்கும் சாய்ஸ் இருக்குது. அப்போ ஏன்னா ரெண்டு அஞ்சாம் நம்பர் கிடச்சிருச்சு நமக்கு. அது பேஸாக வச்சு நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் உங்களுக்கு கணக்கு வருது, எட்டாம் நம்பரும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க, மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் நான் அப்படி கொடுக்க போகிறதில்ல. எனக்கு ஒரே நம்பர் தான், நம்ம எட்டாம் நம்பர் கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு எட்டாம் நம்பருக்கான சாய்ஸ் பெஸ்ட்டாக இருக்குது. எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக, அஞ்சுக்கு எட்டு ஜீரோக்கு எட்டுங்கிற நம்பரும், அதே மாதிரி இந்த அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி ஏழு ஏழு ஏழு, ஏன்னா ஏழாம் நம்பர் அஞ்சுக்கு ஏழு, ஜீரோக்கு ஏழு, இதுக்கு ஏழு. ஓகேவா? அதே மாதிரி நாலாம் நம்பர் எப்படி நாலாம் நம்பர்னா அஞ்சுக்கு நாலு, அஞ்சுக்கு நாலு கண்டிப்பாக வரும். அதே மாதிரி ஜீரோவுக்கு நாலு, இந்த அஞ்சாம் நம்பருக்கு நாலு நம்பர் பெஸ்ட்டாக வரும், வாய்ப்பு இருக்குது. அதே தான் ஆறாம் நம்பர். அப்போ நம்ம ஆல்மோஸ்ட் என்ன எதிர்பார்க்குறோன்னா முதல் ப்ரையாரிட்டி எட்டாம் நம்பர் கொண்டு வரோம். அதுலேருந்து நமக்கு பாருங்கள் எட்டு நாலு ஆறு ஏழுங்கிற இந்த காம்பினேஷன் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சூட்டபிள் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் ஒரு அற்புதமான வின்னிங் கண்டிப்பாக இருக்கும்.